சென்னை மாம்பாக்கம் பிரதான சாலையில் இருசக்கர வாகனத்தின் மீது டிப்பர் லாரி மோதி விபத்து. உயிருக்கு போராடிய வாலிபரை ஆம்புலன்ஸ் உதவியுடன் காப்பாற்ற முயன்ற போக்குவரத்து காவல் அதிகாரிக்கு அப்பகுதி மக்கள் பாராட்டு. சென்னை அடுத்த மாம்பாக்கம் பிரதான சாலையில் அடையாளம் தெரியாத இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபரை டிப்பர் லாரி மோதிவிட்டு நிற்காமல் சென்றுவிட்டது. இதில் உயிருக்கு போராடிய வாலிபரை காப்பாற்ற போக்குவரத்து காவல் அதிகாரி தேவா 108 ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் விரைந்து வந்த 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் வாலிபரை பரிசோதனை செய்து பார்த்தனர். இதில் அவரின் நாடி துடிப்பு வெகு குறைவாக இருந்ததால் அவர் பிழைப்பதற்கு வாய்ப்பு இல்லை என காவல் அதிகாரியிடம் கூற, அதற்கு போக்குவரத்து காவல்துறை அதிகாரி தேவா, அதை நாம் முடிவு செய்ய வேண்டாம், வேகமாக அவரை ஆம்புலன்ஸில் ஏற்றிச் சென்று அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதியுங்கள், அவரை மருத்துவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், தயவு செய்து வேகமாக ஏற்றிச் செல்லுங்கள் எனவும், அதே நேரத்தில் ஒருவரின் உயிரில் நாம் எதுவும் முடிவு செய்ய வேண்டாம், உடனே அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லுங்கள் என வலியுறுத்தியதன் அடிப்படையில் ஆம்புலன்ஸில் பணிபுரியும் பணியாளர்கள் பலத்த காயமடைந்த அந்த வாலிபரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். இந்த விபத்தின் காரணமாக சுமார் அரை மணி நேரத்திற்கு மேல் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இருப்பினும் காவல்துறை அதிகாரியின் துரித நடவடிக்கையால் போக்குவரத்து நெரிசல் சீரானது. போக்குவரத்து காவல் அதிகாரியின் இந்த செயலை கண்ட பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் வெகுவாக அவரை பாராட்டினர். இதில் பரிதாப நிலை என்னவென்றால், முன்னதாக மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட வாலிபர் வரும் வழியிலேயே உயிரிழந்துவிட்டதாக அரசு மருத்துவமனையில் பரிசோதித்த மருத்துவர்கள் கூறியதாக தெரிய வருகிறது.